இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculation. நம்ம கேஎலுக்கு தனியாக டேருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 691. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 162, 254. 31/1/2025 அடிச்ச ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 318, 374. இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு டெய்லி மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். ஒரு கமிட்மெண்ட்டுக்காக கேட்குறோம். ஏன் சொல்கிறேன்னா, நமக்கு உடம்பு முடியலனா கூட ஏதாவது வேலையாக இருந்தால் கூட நம்ம நம்பி ஒரு 500 பேர் இருக்கிறாங்க, 1000 பேர் நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றதுக்காகவே ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக கொஞ்சம் கண்டினியூவாக தவறாமல் வீடியோ போடலாம். அது உங்கள்கிட்ட தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? நிறைய குரூப் இருக்கும் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில். அது கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் அதை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, அப்போ தான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு guessing எடுத்து கொடுப்போம், சரிங்களா? அதான் ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்புவோம், ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்புவோங்க. அடுத்து ரெண்டாவது வந்து எம்சி நம்பர் guessing வரும், சரிங்களா? ஸோ இது எல்லாமே இந்த குரூப்பில் தான் வரும். அதனால் வந்து நீங்கள் இந்த வீடியோவை தெளிவாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான், புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான். ஸோ ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு 5 பேர் எடுக்க முடியும். மிஷின் நம்பர் கொடுத்து அந்த guessing ரெண்டாம் பது கொடுப்போம். அதில் மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும், சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம வீடியோ போட்டிருந்தோம். 374, சரிங்களா? 374க்கு யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தார், ஆல் போர்டில் நீங்கள் நம்பரே கொடுக்கலன்னு.
இந்த இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். சரிங்களா? 3D அமையும் போது இது ரெண்டில் ஒரு நம்பர் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 3 நம்பர் கூட ஒரு நம்பர் மிஸ் ஆனால் இந்த நம்பர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். 4ஆம் நம்பர் வந்திருக்கு. அவர் கேட்டார், அவர் வயசானவர் தான் நினைக்கிறேன். அவருக்காகவே தனியாக மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். சரிங்களா? நம்ம மற்றபடி பார்த்தீங்கன்னா 7 4 7 6 இந்த மாதிரி கொடுத்துருந்தோம். பவரில் தான் போயிருக்கோம். ஸோ இந்த உள் நம்பர் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இதே நம்பர் நம்ம இங்கே கீழே கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? இங்கே கீழே கொடுத்துருக்கோம் 874. சரியா? ஜஸ்ட்டு பவரில் தான் நமக்கு மிஸ் ஆகிருக்கும். சரிங்களா? 874 ஜஸ்ட்டு பவரில் தான் போயிருக்கோம். 174 நம்ம வின்னிங் வீடியோ போட்டிருக்கோங்க. சரிங்களா? நல்லா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்ல ஒரு guessing எடுத்து நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் கூட 7 4 கொடுத்துருந்தோம் நம்ம. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்னைக்கு உண்டான வீடியோக்குள்ளே போயிடலாங்க. சரிங்களா? இன்றைக்கி உண்டான guessing வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு. சரிங்களா? சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 1 7 6 9, பி போர்டில் 5 1 4 3, சி போர்டில் 6 9 3 1 8. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா போர்ட்லேயும் 1 இருக்கும். அதை நம்ம ஆல் போர்டில் கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? எல்லா போர்ட்லேயும் கம்பல்சரியாக ஒரு 1ஆம் நம்பர் இருக்குங்க. சரிங்களா? 1 6 அப்படின்றத நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட 3ஆம் நம்பரை வச்சு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இருந்தாலும் ஃபஸ்ட்டு 3 நம்பர் நம்ம வந்து எப்பயுமே இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க. ஸோ இருந்தாலும் நம்ம மார்க் பண்ணிடுறோம். சரிங்களா? 6. ஸோ 9ஆம் நம்பர் 2 போர்டில் வருது. அப்போ பி போர்டில் ஒரு 9க்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. மிஸ்ஸிங் நம்பர் பார்த்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதையும் போட்டிருக்கேன். சரிங்களா? 1 5 3 1 5 4 வரலாங்க. அடுத்து சி போர்டில் கம்பல்சரியாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் சொல்லியிருந்தேன், ஒரு 9ஆம் நம்பர் அதாவது சென்டர் போர்டில் வர மாதிரி இருக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் சி போர்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 6ஆம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்தது 1ஆம் நம்பருக்கு கொடுங்க. சரிங்களா? 6 9. ஏன்னா நம்ம மார்க் பண்ணுற அந்த பேட்டர்ன்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாவே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? 6 9, சரி 6 1 3. கொஞ்சம் முடியலைங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. ஸோ இதுதான் மெயினாக வந்து நம்ம வந்து அதிகப்படியான கணக்கில் நமக்கு இதுதாங்க வருது. ஸோ 8ஆம் நம்பர் ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்கோம். ஏன்னா 2 8 அப்படின்னு 2 3 இடத்துல வந்திருக்கு. ஸோ இருந்தாலும் இதுவும் சப்போர்ட்டுக்கு இருக்கட்டும். நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் இதே நம்ம யோசிச்சு எடுத்துக்கலாம். சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா விட்டுறலாம். அதுதான் யோசனைன்றது அதுதான். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏபிபிசி ஏசி பார்த்தரலாம். ஸோ ஏபிபிசி ஏசி பார்த்தீங்கன்னா 36, ஏன்னா 3 இருக்கும் 6 இருக்கும். 6 போட்டு பாருங்கள், 6 2 இடத்துல இருக்கும். ஸோ அதனால் 3 6 6 3 கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 4 8 இல்லைன்னா 4 2 வரணும். நம்ம 4 2 கொடுத்துருக்கோம். சரிங்களா? 5ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அதை வச்சு அதனுடைய பவர் 0 2 8 8 பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ தான் டபுள்ஸ் வருதுன்னா 8 8 6 8 இங்கே தான் சொல்லியிருந்தீங்களா? ஒரு 4 8 முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால். ஸோ இந்த மாதிரி இருக்குதான் நம்ம வார்த்தையை வந்து கேட்கணும், வீடியோ புரிஞ்சுக்கணும்னு சொல்கிறது. 7 5 4 5 2 6ங்க 4 7. சரிங்களா? 74 வந்துச்சு, அப்படியே 47 வருது. மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ 1 7, அந்த 1 7 கூட ஒரு 1ஆம் நம்பர் எல்லா போர்ட்லையும் இருக்குது. ஸோ அது கூட ஒரு 4ஆம் நம்பர் 1 4 1 6 அந்த மாதிரியான கணக்கில் நிறையாபடியான கணக்கில் வருதுங்க. கண்டிப்பாக இன்றைக்கி நம்ம 3D தட்டி தூக்கம். ஏன்னா நான் ஒரு 5 நாளுக்குள்ளே டைம் கொடுத்துருக்கேன். இன்னும் 4 நாள் தான் வீடியோ நம்ம போடுவோம். அப்புறம் மிஷின் நம்பர் guessing போயிடுவோம். சரிங்களா? மாற்றிடுவோம். அதுக்காக சொல்கிறோம். கண்டிப்பாக இன்னொரு வின்னிங் எடுத்து கொடுப்போம். கொஞ்சம் எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல் போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம். ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா 10லேருந்து 13 வின்னிங் இது வரைக்கும் கொடுத்துருக்கோம் கடந்த 3-4 மாதமாக. சரிங்களா? ஏபிசி 3D 10லேருந்து நல்லா புரிஞ்சுக்காங்க. ஒட்டு மொத்தமாக 10 வின்னிங் கொடுக்குற சேனல் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம 3D வின்னிங்கே 10லேருந்து 13 கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் 2D pass பண்ணுறோம். மாதத்துக்கு 30 நாளுமே நம்ம 2D pass பண்ணுறோம். ப்ளஸ் ஒரு 10 3D win பண்ணுறோம். அப்படின்றப்ப எந்த அளவுக்கு நம்ம சக்ஸஸாக போயிட்டுருக்குன்றோம். அதுக்கு ஒரு மதிப்பளிக்கும் விதமாக வந்து நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள். சரிங்களா? என்றைக்கு நீங்கள் வந்து எனக்கு ஒரு 300 லைக் மேலே தாண்டுதோ அன்றைக்கி தான் வந்து நான் ஷார்ட்கட் போடுவேன்னு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறையா இருக்கும். ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்லாம் நிறையா இருக்குங்க KLDL சம்மந்தமாக. அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறோன்னா நம்ம இந்த மிஷின் நம்பர் guessing குரூப்பில், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து guessing கொடுப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவாங்க, சரிங்களா. அதுக்கு முன்னாடி ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். இதில் ஒரு 5 பேர் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை தெளிவாக பார்த்து புரிஞ்சால் மட்டும்தாங்க முடியும். அதுக்காக சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உங்களுக்குள்ளே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் தெளிவாக பாருங்கள், இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. 2:50க்கு நம்ம கொடுப்போம். ஸோ இந்த வர மாதத்தில் இருந்து 2:48 அந்த மாதிரிக்கு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்குங்க. எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா. அதேமாதிரி திரும்ப சொல்லிடுங்க, MC guessing group 4ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். இன்னும் 3 நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் தேதியிலேருந்து வேறு குரூப்பில் தான் உங்களுக்கு மிஷின் நம்பர் guessing வரும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஆல்போர்ட் பார்த்தெல்லாம் ஆல்போர்டில் 3 6 அதிகப்படியான கணக்கெலாம் நம்ம போகிறோம். அது கூட ஒரு 1ஆம் நம்பர் போகிறாங்க, சரிங்களா. 3 6 அது கூட நம்ம ஒரு 1ஆம் நம்பர் போகிறோம். ஏன்னா மேலேயே நம்ம சொல்லியிருந்தோம் அதிகப்படியான கணக்கில் இருக்கிறது அதுதான். ஸோ 1 அப்படின்றது எல்லா இடத்துலையுமே இருக்குது, சரிங்களா. 1ன்றது எல்லா இடத்துலையுமே இருந்ததுங்க.
3 6 இருக்குது. ஸோ அதனால் அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து தான் நமக்கு 3D அமையணும். அந்த மாதிரி தான் நம்ம guessing அமைஞ்சிருக்கு. ஒருவேளை இதுலேருந்து 2 நம்பர் வந்தால் மூணாவதாக வரக்கூடிய நம்பர், அந்த பெரியவருக்காக சொல்கிறேன், மீண்டும் மூணாவதாக வரக்கூடிய 3 டிஜிட்டில் கண்டிப்பாக இதில் 2 டிஜிட் இருக்கும். தவறும் பட்சத்தில், அதாவது 3 டிஜிட்டுமே இதில் தான் வருன்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கோம். இதுவே 2 நம்பர் முக்கியம், இது சப்போர்ட் நம்பர். இந்த 3ல் தான் 3D அமையும். ஒருவேளை இதில் 2 நம்பர் வந்து மூணாவதாக ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ஸோ கண்டிப்பாக வந்து மீண்டும் ஒரு 4ஆம் நம்பர், அதனுடைய பவர் 9ஆம் நம்பர் வரலாங்க. சரிங்களா? இதில் தான் 3D அமைங்க. இந்த 5 நம்பர்லேருந்து தான் நமக்கு 3 டிஜிட் அமையும். எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ நம்ம ABC 3D number பார்த்துடலாங்க. ஸோ 632 368. சரிங்களா? 632 368 63 942ங்க. சரிங்களா? 63 942 82 245. இது உங்களுக்கு தெரியும், ஒரு ஃபாலோவிங் நம்பர்னு 2-3 நாளாக கொடுத்துட்ருக்கோம், கண்ணு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 04 488. சரிங்களா? 488. உங்களுக்கு இந்த நம்பரும் தெரியுங்க, 174 451 651. இந்த மாதிரி நம்பர்லாம் ஒரு ஃபாலோயிங் நம்பர். அதுவும் கணக்கில் வருது. இதை வந்து 147 கூட இப்படி யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா 74 அப்படியே வருமா அப்படின்னா கொஞ்சம் மாற்றி அடித்தாங்கன்னா அந்த மாதிரி வரும். அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. பட் எந்திருக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 86 95, அதாவது 695. மேலே ஏற்கனவே வந்து நம்ம 488 கொடுத்துருந்தோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 988 வருது. 0988. சரிங்களா? 0988ன்னு இருக்குது. அடுத்தது 968 368 கொடுத்துருக்கோம். 99 68 968 368 மேலே கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கணக்கு 6886 கூட ஒரு பேர் யூஸ் பண்ணலாம். சரிங்களா? 6 8 போகலாம். ஸோ இந்த மாதிரி தான் 3Dலேருந்து நீங்கள் ஒரு பேர் எடுக்கலாம் நீங்கள். சரிங்களா? அந்த ரிப்பீட்டட் நம்பர்னு சொல்லியிருக்கோம்ல, அதனால் சொல்கிறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 731, ஏற்கனவே 741 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 71 பேர் நம்ம மேலே கொடுத்துருக்கோம். 1 7ன்னு 71 யூஸ் பண்ணுங்கள். இதை ரெண்டையும் கம்பேர் பண்ணி 625ங்க. 425 பற்றி மேலே பேசியிருந்தோம். 225 425 பற்றி பேசியிருந்தோம். 625. சரிங்களா? 457 491 இந்த மாதிரி தாங்க அதிகப்படியான கணக்கில் நமக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் தான் 3D தட்டி தூக்குற மாதிரி நமக்கு வரும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 8 8 வச்சு நம்ம கொடுத்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? 8 8 வச்சு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்து இம்பார்ட்டன்ட் இங்கே முடிச்சுட்டு இனிமேல் இங்கே மேலே போயிருங்க. எப்பவுமே கீழேருந்து போவாங்க. இப்போ நம்ம இங்கே மேலே போயிடலாம். 832ங்க. சரிங்களா? 832 பார்த்தீங்கன்னா தெரியுங்க, 42 32 அந்த மாதிரியான கணக்கு நிறைய இருக்கும். சரிங்களா? இதை பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அதனால தான் மேலே வந்து நம்ம அதை கொடுத்துருக்கோம்.
169ங்க, கொஞ்சம் கண்ணு வச்சுக்கோங்க. 169, 279, 048ம் சரிங்களா. 4 8 கூட யூஸ் பண்ணலாம். மேலே நம்ம அதுக்காக தான் சொல்லியிருந்தோம். இந்த 4 8 9 8க்காக தான் 4 8 சொல்லியிருந்தோம். அதேமாதிரி 0 12ங்க, 210, இந்த மாதிரி நம்பர் 609ங்க. இதுதாங்க அதிகப்படியான கணக்கில் நமக்கு நிறையா இடத்துல வந்திருக்கு. சரிங்களா? அதனால் அதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 305, 895, 885ங்க. இந்த மாதிரி தான் வந்திருக்கு. ஸோ இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னே மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மோட்டிவேட்டாக ரெகுலராக வீடியோ போடுவோம். அப்புறம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS சொந்தமாக நிறைய குரூப் இருக்குங்க. அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன் சொல்கிறேன்னா, மீண்டும் மீண்டும் ஏன் அந்த வார்த்தை சொல்கிறேன்னா, அப்போ தான் MC guessing group இதில் போடுவோங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பு இந்த வாட்ஸ்அப் சேனலில் வரும். அதை எடுத்து பயன்படுத்தணுமானா அதில் ஒரு ஃபஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் ஒன்று வந்துருங்க ஒரு 1:30 2 மணிக்கு. அதில் 5 நம்பர் எடுக்கணும். அதுக்கப்புறம் 2:45 to 2:50க்குள்ளே நம்ம மிஷின் நம்பர் guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் 3D தட்டி தூக்கலாங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.